எழுச்சி தமிழர் வருகவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. மகளிர்கள் அனைவரும் வரிசையாக சாலை ஓரம் இருக்குமாறு உங்களை பணியன்போடு நீட்டா நில்லுங்க. அண்ணா வரப்ப தம்பி அவங்கள லேடிஸுக்கு வழி விடுங்க பூ போடுறதுக்கு. தம்பி அவங்க வரிசை நில்லுங்க, நேரம் நில்லுங்க. தயவு செய்து மகளிர்கள் எல்லாம் வருக வருக வருகவே, எழுச்சி தமிழர் வருகவே, வருக வருக வருகவே, எழுச்சி தமிழர் வருகவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். தஞ்சை மாவட்டத்தின் முதல் முகாமிற்கு வருகை தரும் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை வருக வருக என எங்கள் கிராமத்தின் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முகாம் சார்பாகவும் இரு கரம் கூப்பி வருக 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 வருக. எழுச்சி தமிழர் வருகவே, டாக்டர் எழுச்சி தமிழர், டாக்டர் எழுச்சி தமிழர் வருக வருக வருகவே, எழுச்சி தமிழர் வருகவே, டாக்டர் எழுச்சி தமிழர், டாக்டர் எழுச்சி தமிழர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், அண்ணன் திரும்ப, அண்ணன் திரும்ப, நாளைய பிரதமர், நாளைய பிரதமர், வருக வருக வருகவே.
நெருக்காதீங்க, நெருக்காதீங்க, தலைவர் போட்டு நெருக்காதீங்க. ஐயோ கடவுளே.
டாக்டர் எழுச்சி தமிழர், டாக்டர் எழுச்சி தமிழர்,
கொஞ்சம் கொஞ்சம்
நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், வருங்கால பிரதமர், வருக வருக வருகவே, எழுச்சி தமிழர் வருகவே, வருக வருக வருகவே, எழுச்சி தமிழர் வருகவே, டாக்டர் எழுச்சி தமிழர், டாக்டர் எழுச்சி தமிழர், டாக்டர் எழுச்சி தமிழர். தஞ்சை மாவட்டத்தின் முதல் முகாமிற்கு வருகை தரும் அண்ணனின் வழித்தோன்றல் டாக்டர் அத்தல் அண்ணன் அவர்களை வருக வருக என விடுதலை சிறுத்தைகள் முகாம் சார்பாக வரவேற்கின்றோம். வருக வருக வருகவே.
நாளைய பிரதமர், நாளைய பிரதமர், நாளைய பிரதமர், நாளைய பிரதமர், நாளைய பிரதமர், நாளைய பிரதமர், அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், நாளைய பிரதமர், நாளைய பிரதமர், அண்ணன் எழுச்சி தமிழர், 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 அண்ணன் எழுச்சி தமிழர்.
கொடி கம்பத்தோடு கீழே எங்கடா? அவரு வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழும் அம்பேத்கர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, நம்ம குலசாமி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, நாளைய முதல்வர் வாழ்கவே, முதல்வர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, விடுதலை சிறுத்தைகள் வாழ்கவே, அம்பேத்கரின் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ். உரிமை போராளி, மது ஒழிப்பு போராளி, வாழ்க வாழ்க வாழ்கவே, நம்ம குலசாமி வாழ்கவே.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். நிலைநாட்டுவோம், நிலைநாட்டுவோம், சமத்துவத்தை நிலைநாட்டுவோம்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த சிறப்பான கொடியேற்று விழா நிகழ்வினை ஏற்பாடு செய்த தோழர்கள் முகாம் செயலாளர் சுதாகர், சுரேஷ், ராஜீவ்காந்தி, அனிச்சந்திரன், தலித் முருகன், சத்தியமூர்த்தி, அர்ஜுனன், சிதம்பரம், விவேக், விக்னேஷ், தினேஷ், திருமா ஆனந்த், அசோக், நவீன், விக்னேஸ்வரன், அரவிந்தன், புகழேந்தி, சுரேஷ் பாபு, திருமுருகன், இளவரசன், கலையரசன், பர்வீன், முரளி, ராமதாஸ், ரவிகிருஷ்ணன், ஃபாசில், பிச்சைப்பிள்ளை, சுனாமி, சவுந்தரராஜன், அபிஷேக், வேல்முருகன், ஜெயச்சந்திரன் மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகள் அனைவரையும் நெஞ்சார பாராட்டுகிறேன். மாவட்ட செயலாளர் முல்லைவளவன் உள்ளிட்ட அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து அடுத்தடுத்து இன்னும் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டும். மாலை 5 மணி அளவில் நமது மண்டல செயற்குழு கூட்டம் திருச்சிராப்பள்ளியில் நடைபெறுகிறது. அதற்கு விரைந்து செல்ல வேண்டும். 15ஆம் தேதி திருவாரூரிலே நடைபெற்ற நிகழ்ச்சியை முடிப்பதற்கு இரவு 11 மணி ஆகிவிட்டது. அடுத்த நாள் முதல்வரை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஆகவேதான் கும்பகோணம், சோழபுரம் அன்றைக்கு வர இயலவில்லை. வீடியோ கால் மூலமாக தோழர்கள் ஐயாநல்லூரிலிருந்து என்னை தொடர்பு கொண்டார்கள். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது வருகிறேன் என்று சொல்லியிருந்தேன். இன்றைக்கு திருச்சியிலே மண்டல செயற்குழு நடக்கிற சூழலில் நம்முடைய கிராமத்திற்கு வருகிற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சிறுத்தைகளின் நீலம் சிவப்பு நட்சத்திரம் பொறித்த கொடியை ஏற்றி வைக்கக்கூடிய, சமத்துவ கொடியை ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கியதற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அக்டோபர் 2 காந்தியடிகளின் பிறந்த நாள் அன்று கள்ளக்குறிச்சி அருகே உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் ஐயாநல்லூரில் இருந்தும் தவறாமல் வந்து பங்கேற்க வேண்டும். இந்த கொடியேற்று விழாவிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அன்புள்ளம் கொண்ட தாய்மார்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ.
Ayyanallur, Ayyanallur. மேலத்தெரு, மேலத்தெரு மேலத்தெரு துணுக்கோலியான்னு தெரியல. பார்த்துருவாங்க.
நமது கிராமத்தின் சார்பாகவும் முகாம் சார்பாகவும் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு ஊர் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது. தஞ்சை மாவட்டத்தின் முதல் முகாம் ஐயாநல்லூர் முகாமிற்கு வருகை தந்த டாக்டர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு ஐயாநல்லூர் கிராமத்தின் சார்பாகவும் முகாம் சார்பாகவும் மரியாதை செலுத்தப்படுகிறது. வாழ்க வாழ்க வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! தயவு செய்து எழுச்சி தமிழர் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.